ஜனவரி பத்தொம்போது அபிஜித் நட்சத்திரம். சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்களை சரியாக பயன்படுத்திக்கிங்க, தவற விட்டுடாதீங்க. மிக மிக சக்தி வாய்ந்த நாளில் வந்திருக்கு. இன்றைய நாளில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு கால் டம்ளர் பால் இருந்தால் போதும். அதோட இந்த ரெண்டு பொருளை சேர்த்து நீங்கள் சாமி கிட்ட வைக்கணும். அது என்ன பொருள், எதற்காக வைக்கணும், இந்த நேரத்தில் நம்ம பதினோரு முறை இதை ஏன் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். இந்த அபிஜித் நட்சத்திரமானது திங்கட்கிழமையில வந்திருக்கு. திங்கள் அப்படின்னா சோமவாரம் அப்படிம்போம், சிவனுக்குரிய நாள். திங்கட்கிழமைக்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திர பகவான். அதனால சிவனுக்கும் சந்திர பகவானுக்கும் உரிய நாள்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கு. வருடத்தோட முதல் அபிஜித் நட்சத்திரம் இதுதான். அதுவும் சோமவாரத்துல வந்திருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியிலேயே பார்த்தீங்கன்னா சிவச்சிய விஷ்ணு மெய்தீனாம் அப்படின்னு வரும். சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் உகந்த நாள்ல இந்த மந்திரத்தை சொல்லி அதோட கூட சேர்த்து இதை வந்து பதினோரு முறை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும். உங்களுக்கு ராஜயோகம்தான். இனிமே உங்க குடும்பத்துக்கே தலையெழுத்தே மாறும். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வேற, அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது வேற. அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினமுமே வரும். அபிஜித் நட்சத்திரம், இப்போ நான் சொல்ல போகிற அந்த அபிஜித் நட்சத்திர நாள் அப்படிங்கிறது எப்பயாவது மாசத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் வரும். ஆனால் இந்த நட்சத்திரமானது மிக அரிதாக இந்த மாதிரி ஒரு நாளில் வருது. அது ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது நடுப்பகல் இருக்கு இல்லையா, மதியம் பன்னிரெண்டு மணி, அந்த பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி இருபத்தி நாலு நிமிடம், பின்னாடி இருபத்தி நாலு நிமிடம், மொத்தம் நாற்பத்தி எட்டு நிமிடம் வரும். அதாவது பதினொன்று முப்பத்தி ஆறு காலையில் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் இருந்து மதியம் வந்து பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரை வரக்கூடியது இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்றது. அபிஜித் அப்படின்னாவே வெற்றியை குறிக்கக்கூடியது. இந்த நேரத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி அது வெற்றியில முடியும். எந்த ஒரு நல்ல வேலை தொடங்கினாலும் அதனால இந்த நேரத்துல தொடங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் பார்த்தீங்கன்னா சுக்லபட்சத்தோட சில யோகங்களோட சேர்ந்து வரக்கூடிய நாளில் வந்து அது விலை மதிப்பற்றதாகவும் அற்புதமானதாகவும் மாறுமா. சில நாட்கள்ல தான் அந்த மாதிரி வரும். சில திதிகள், நட்சத்திரம், ராசி அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த முகூர்த்தமும் வர்றப்ப அது வந்து மிக சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும் அந்த நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னா முழு வெற்றி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில முகூர்த்தங்களை நம்ம அதை தவற விட்டுடவே கூடாது. நான் சொல்லுவது அபிஜித் முகூர்த்தத்தை பத்தி. இப்ப நம்ம பார்க்க போறது அபிஜித் நட்சத்திர நாள். இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்ப வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் ஒரு நட்சத்திரம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு நட்சத்திரம் இருக்குது, அது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து உத்திராடத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த நாளில் நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இந்த ஒரு காரியம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனோட மனைவிகளாக ஜோதிட சாஸ்திரத்திலையும் புராணங்கள்லையும் சொல்லப்படும். ஆனால் இந்த இருபத்தி எட்டாவது அபிஜித் நட்சத்திரம் வந்து கிருஷ்ண பகவானோட தனிப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு பகவத்கீதையில தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை, இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காக கலியுகத்துல மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்கன்னா கிருஷ்ண பகவான் வந்து தன்னுடைய மயிலிறகுகளை ஒளிச்சு வச்சதாக சாஸ்திரம் வந்து சொல்லுது. இந்த நேரத்துல நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது வெற்றியில முடியும் அப்படிம்பாங்க. அதனால நீங்க புதுசா ஏதாவது ஒரு செயல் செஞ்சீங்கனாலும் இந்த நாட்கள்ல நம்ம தொடங்கலாம்.
இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சில சமயங்களில் மாற்றி சொல்கிறாங்க. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒருத்தர் சொல்லுவாங்க, திருக்கணிதம் படி ஒருத்தர் சொல்லுவாங்க. அதனால் சில நேரங்களில் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்திருக்கக்கூடிய நாள் ஜனவரி பத்தொம்போதாம் தேதி திங்கட்கிழமையில வந்திருக்கு. மதியம் பனிரெண்டு ஐம்பத்தி ரெண்டு முதல் ஒன்று பதினாறு வரையும் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்கள்.
சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய வேண்டுகோளை முதல்ல சொல்லிட்டு ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் நெய் தீபம் ஏற்றிருங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை சொல்லணும். ஆனால் உங்களுக்கு பல கோரிக்கை இருக்கலாம், பல இதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு கோரிக்கையை தான் வைக்கணும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அடுத்தவங்களை கெடுக்கும்படி எந்த வேண்டுகோளையும் நீங்கள் வைக்கக்கூடாது. கடைசியில் நெகட்டிவாக நமக்கே வந்து சேர்ந்துரும். அதனால் செய்யக்கூடாது. இந்த நெய் அகல் விளக்கில் மகாலட்சுமிக்கு பிரியமான பச்சைக்கற்பூரம் இருக்கு இல்லையா, அந்த பச்சைக்கற்பூர பவுட்ரு பண்ணி அதில் கொஞ்சோண்டு அந்த நெய்யில் போட்டுடுங்க. இது மாதிரி செய்கிறப்ப லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லை, நான் சொல்லக்கூடியதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுகோளானது பலிக்கும். கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை தீரும். பணம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். எவ்வளவு வேண்டுமோ, அதாவது உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப அது உங்கள் கையில் வந்து சேரும். உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், எல்லா தேவையும் சொல்லக்கூடாது. எது மொதல் தேவையாக இருக்கோ அந்த தேவையை மட்டும் இறைவன்ட்ட சொல்லணும். இப்போ இந்த நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை நீங்கள் சொல்லணும். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணு மேய்தீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாஹிமாம்.
இதுதான் அபிஜித் நட்சத்திரத்திற்குரிய மந்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை சொல்றதுக்கு முன்னையே நீங்க என்ன பண்ணணும், ஒரு கால் டம்ளர் பால் பஞ்சபாத்திரத்துல ஊற்றணும் அப்படின்னா பஞ்சபாத்திரத்துல நிறைவா இருக்கணும். அதுல ஊத்திட்டு அதுல நீங்க என்ன பண்ணணும், ஒரே ஒரு துளசி இலை, விஷ்ணுவுக்கு எனக்கு ஒரு துளசி இலையோ அல்லது மலரோ எது வச்சாலும் நான் மனதார ஏற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு விஷ்ணுவுக்கு உரிய துளசி இலை ஒன்று அந்த பாலில் சேர்த்துட்டு அதனுடன் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டை அதில் சேர்த்துக்கணும். எதற்காக பாலை எடுத்துக்கிறோம் இன்றைய நாள்லன்னா, திங்கட்கிழமையில இது வந்திருக்கு. இந்த திங்கள் அப்படிங்கிறதுக்கு அதிபதியே சந்திர பகவான் தான். இந்த சந்திரனுக்குரிய பொருள் அப்படின்னா பால். இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் சந்திர பகவானுக்குரிய பொருள். அதுல பால்ங்கிறது மிக முக்கியமான ஒரு பொருள். இதுல இன்னும் ஒரு பொருள் நம்ம சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சைக்கற்பூரம். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. பச்சைக்கற்பூரம் சேர்க்கிறோம், பனங்கற்கண்டு சேர்க்கிறோம், இதோட கூட ஒரே ஒரு துளசி இலை தான். அதனால இதை சேர்த்து மிக சக்தி வாய்ந்த நெய்வேத்தியம் இது. வடை பாயாசம்னு செஞ்சு வைக்கிறத விட பால் வந்து இறைவனுக்கு மிக உகந்தது. அதனால தான் பாலபிஷேகத்துக்கு ஓடி போய் நம்ம ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் பிரதோஷத்துக்கும் கொண்டுட்டு போய் கொடுக்குறோம். இந்த நெய்வேத்தியத்தை நம்ம வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், இன்றைய நாளில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஏன்னா சந்திர பகவானுக்கும் சிவனுக்கும் உரிய நாள் அல்லவா இது. அதனால இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை சொல்லி கூட இந்த ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத பதினோரு முறை நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு உங்க வேண்டுதலையும் சொல்லி வேண்டிக்கும் போது இந்த நெய்வேத்தியத்தாலையும் அந்த நெய்விளக்காலையும் அந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நம்ம செய்யக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த வழிபாடாலையும் உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரம் பலிக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.